நம்மை ஆசீர்வதித்து நமக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து பரலோகத்தின் பங்காளிகளாய் மாற்றின நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்கள். வேதமே வெளிச்சம் என்கின்ற இந்த காலை தியானத்தில் இந்த நாளுக்குரிய வார்த்தை 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9வது வசனம். நீங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரர் ஆனாரே. யோசித்து பாருங்கள். சிலுவையில் இயேசு கிறிஸ்து தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த காட்சியை கொஞ்சம் பாருங்கள். முள்முடியை சுமந்த அந்த தலையை பாருங்கள். ரத்தம் சொட்ட சொட்ட தொங்கிக் கொண்டிருக்கிற நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக ஒரு பாவமும் அறியாத இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டு இரத்தம் சிந்தி தன் இரத்தத்தின் மூலமாக முழு உலகத்தின் பாவத்தை மன்னித்திருக்கிறார். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த தியானத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதமான காரியத்தை சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார். விலைக்கிரயமாய் நாம் வாங்கப்பட்டிருக்கிறோம். நீங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாற வேண்டும் என்பதற்கு, பரலோகத்துக்குரியவர்களாய் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் தம்மை தாமே தாழ்த்தினார், தரித்திரரானார், அடிக்கப்படுகிற ஒரு ஆட்டை போல இருந்தார். எனவே அவரிலே கனி கொடுக்கிற பிள்ளைகளாய், அவரிலே வளருகிற பிள்ளைகளாய், அவரை பிரதிபலிக்கிற பிள்ளைகளாய், இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளைகளாய் இந்த பூமியிலே வாழ்ந்து கர்த்தருக்காகவே ஜீவித்து அவருக்காக கனி கொடுக்கிற பிள்ளைகளாய் மாறுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாம். ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய மரணத்தின் வாயிலாக ஆண்டவர் எவ்வளோ காரியங்களை எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்திருக்கிறீரப்பா. நீர் மரித்தீர், தாம் சொன்னபடியே மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தீர், கடந்து போயிருக்கிறீர், நிச்சயம் மீண்டும் வருவீர். ஆண்டவரே, எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட்டு இந்த ஐஸ்வர்யத்தின் மேன்மையை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். ஆண்டவரே, பிள்ளைகளை பெற்றெடுத்து கீழ்ப்படியாத பிள்ளைகளை வைத்து தத்தளித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தகப்பன்மாருக்காக ஜெபிக்கிறோம். தேவ சமாதானம் உண்டாகட்டும். சபையில, வேலையில, தொழிலில், கிராமங்களில், பட்டணங்களில், நகரங்களில், ஆண்டவர் எல்லா இடங்களிலும் உம்முடைய மகிமை விளங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமென்.